அனைவருக்கும் வணக்கம். கெமிஸ்ட்ரியில் தினமும் துணி துவைக்கிற பவுடர், துணி துவைக்கிற தூள் யூஸ் பண்ணுறாங்க, கிளீன்சிங் ஏஜெண்ட்டு. அப்புறம் வந்து பேக், அந்த நம்ம நைலான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஜாக்கெட் அது, அப்புறம் உணவு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் கெமிஸ்ட்ரியில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஃபயர் வெடிக்கிறது, நெருப்பு, அப்புறம் பெட்ரோலு, டஸ்ட்டு, அப்புறம் ராக்கெட், இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நமக்கு கெமிக்கல் கெமிஸ்ட்ரி தான். அப்புறம் பயோமாலிகுல், நம்ம யூஸ் பண்ணுற வந்து விலங்குகள், நமக்கு இருக்கிற அந்த நியூரோ டிரான்ஸ்மிஷன், நரம்பு கடத்துதல், இது வந்து ஒரு கெமிக்கல் ஆக்ஷன் தான். ட்ரக்ஸ், ஃபுட், கிளீன்சிங் ஏஜென்ட், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு கெமிக்கல் இல்லாமல் இது வந்து சாத்தியமில்லை. கெமிஸ்ட்ரியில் இதுதான் சொல்ல வந்திருக்காங்க. நம்ம ட்ரக்ஸை பொறுத்தளவு பார்ப்போம். ட்ரக்ஸை பொறுத்தளவு மருந்துகள் பொறுத்தளவு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல நீங்கள் மருந்துகளில் நம்ம ஒரு சப்ஸ்ட்ரேட், நம்ம ஒரு மருந்துகளை உள்ளே எடுத்துக்கிறோம். அது சரியாக நம்ம டிஎன்ஏ மாலிகுலில் பொருந்தி நமக்கான சிக்னலை அதை அனுப்பி அது மூலிமா நமக்கான நோய் தீர்க்கப்படுது. இதுதான் மருத்துவத்தில் துறையில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரக்ஸ் நார்மலாக யூஸ் பண்ணுற சேஃப் டோஸ் ட்ரக், சேஃப்டியாக யூஸ் பண்ணுற மெடிசன் வந்து, அதாவது டயாலிசிஸ், டைஜஸ்ட் செரிக்கிற மாதிரி டிசீசஸ், ப்ரிசர்வ் பதப்படுத்த மருந்துகள், இதை மாதிரி நிறைய மூன்று விதமாக இருக்குது. அன்சேஃப் டோசஸ், அதாவது டோஸ் வந்து அதிகமாக கொடுத்தா அந்த பாய்சனுங்கிறத இது சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எடுக்கிற கெமிக்கலோட வீரியத்தை அதிகப்படுத்தினா நமக்கு பாதிப்பு அப்படிங்கிறது தான். தூக்கம் மாத்திரை அதிகமாக போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது அது மூலியம் தான், கரெக்டான கான்சன்ட்ரேஷன் தான் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபார்மலாஜிக்கல் ட்ரக் ஆக்ஷன், நம்ம கெமிக்கல் ஸ்ட்ரக்சர், அப்புறம் மாலிகுலர் டார்கெட், இதெல்லாம் வச்சு பண்ணுறாங்க. ஃபார்மலாஜிக்கல் எஃபெக்ட்டுங்கிறது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் எடுத்துக்கிற மருந்தோட வீரியத்தை கரெக்டாக சரியான அளவில் தான் பரிந்துரைச்சிருக்காங்களா, அது வந்து சரியான இடத்துல தான் போய் வேலை செய்யுதா அப்படிங்கிறத வந்து சரியாக சொல்கிறது தான் ஃபார்மலாஜிக்கல் எஃபெக்ட்டு. இங்கே பாருங்கள், அந்த ஒரு புண்ணுக்கு வந்து ஒருத்தவங்க மருந்து தடவுறாங்க, அது சீக்கிரம் ஆறுது. எவ்வளோ சீக்கிரம் ஆறுதுன்னா உள்ளே இருக்க மாலிகுலில் உள்ளே இருக்கிற பாக்டீரியாவெல்லாம் கொன்றுது, இல்லைன்னா அதோடய வளர்ச்சி தடை பண்ணுது. அப்புறம் வந்து ட்ரக் ஆக்ஷன், ட்ரக் ஆக்ஷனுங்கிறது வந்து நம்மளோட மருந்து வந்து அந்த நோய்க்கு எதிராக செயல்படுறதுங்க. பாருங்கள், கொப்பளம் கொப்பளமாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் நம்ம வந்து அதோட ட்ரக் அப்ளை பண்ணும்போது அதை ஸ்க்ரீன் ஆயில் அந்த ஆயில் க்ரீம்லாம் அப்ளை பண்ணும்போது அது வந்து அதோட பாக்டீரியாவோட இதை வந்து குறைக்கிது, அதோட வளர்ச்சி. அதனால் அந்த புண்ணு சீக்கிரம் ஆகிடுது. அப்போ கெமிக்கல் ஸ்ட்ரக்சருங்கிறது உங்களுக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது வந்து சல்ஃபோனமைடு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க நமக்கு. அதாவது புண்ணுக்கு கொடுக்குற மருந்தெல்லாம் சல்ஃபோனமைடு ஸ்ட்ரக்சரில் இருக்க காம்பவுண்டு மருந்து தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக வீரியத்தை குறைக்கிது. அந்த பாக்டீரியா, அந்த பச்சை பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா பாக்டீரியா, அது சிவப்பு வந்து மருந்து அதோட வீரியத்தை குறைக்கிது. அப்புறம் மாலிகுலர் டார்கெட் கார்போஹைட்ரேட்ஸு, லிப்பிட்ஸு, அப்புறம் ப்ரோட்டீன்ஸு, அப்புறம் நியூக்ளிக் ஆசிடு, இது மூலியமாக தான் அதோட கண்டென்ட்டு இதாகுது. அப்புறம் வந்து நீங்கள் எடுத்துக்கிற மருந்து பாருங்கள், கரெக்டாக நம்ம உடம்புக்குள்ளார இதே மாதிரி லாக்கு நம்ம எடுத்துக்கிற மருந்து வந்து சாவி மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த இடத்துல போய் சிம்பிள் மாதிரி டச் ஆனதுக்கப்புறம் தான் உங்கள் மருந்து வந்து உங்கள் உடம்புல வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வேலை செய்யாது. அதாங்க பாருங்கள், ட்ரக் சப்ஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ட்ரக் வந்து கரெக்டாக இதில் இதானதுக்கப்புறம் தான் அதில் போய் நம்ம உடம்புல இருக்க அந்த பயோமாலிகுலர் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம உடம்புல வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவ்வளோதான் நண்பர்கள், கேன்சர்.